எல்லோருக்கும் வணக்கம். ராமநாதபுரம் மக்களவை தொகுதி ஒரு ஸ்டார் அந்தஸ்து பெற்றிருக்குது. அதுவும் சும்மா த்ரீ ஸ்டார் ஃபைவ் ஸ்டார் இல்ல, ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்து பெற்றிருக்கே அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா OPS அவர்கள் நேரடியாக மக்களவை தொகுதியில இங்கே போட்டியிடுறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படியாவது ஐயா OPS அவர்களை ஒழித்து விட வேண்டும், முடக்கி விட வேண்டும், மக்கள் செல்வாக்கு இல்லாத ஒரு நபராக மாற்றிவிட வேண்டும் என்று உழைத்துக் கொண்டிருக்கிறார். அதான் ஊர்ல ஒரு சுலபம் கூட சொல்லுவாங்க, தான் வாழ வேண்டும் என்று உழைக்கிறவர்களை விட அவை வாழ்ந்து விடக் கூடாது என்று உழைக்கிறவர் வந்து அதிகம். ஏன் அப்படின்னா, இந்த மக்களவை தொகுதியில ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒட்டுமொத்த கட்சி தன்னிடத்துலதான் இருக்கிறது, நிர்வாகிகள் பூரா என் கூட தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர் நாற்பது தொகுதியிலையும், அதாவது புதுச்சேரி உட்பட அந்த நாற்பது தொகுதியில் அவர் போட்டிருக்கக்கூடிய வேட்பாளர்கள் யாராவது ஒருவர் தெரிந்த முகமாக இருக்கிறதா, இல்லை யாராவது ஒரு வேட்பாளர் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்களா? அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஐயா OPS அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக திங்கள் அன்று, கடந்த திங்கள் அன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்க ராமநாதபுரம் வர்றாரு. ராமநாதபுரம் வரும்பொழுது அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த வரவேற்பு எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இல்லாத ஒரு வரவேற்பு அப்படிதான் சொல்லணும். ஏறக்குறைய இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கார்கள்ல வரவேற்பு கொடுக்குறாங்க. ஒரு காருக்கு பத்து பேர் வைங்க, ரெண்டாயிரம் காரு, எத்தனை பேராச்சு? இருபதாயிரம் பேராச்சு. அவங்க களத்துல இறங்கி வேலை செஞ்சாலே ஐயா அவருடைய வெற்றி என்பது உறுதி இல்லையா? ஆக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரிஞ்சிருச்சு, எப்படியும் ஐயா OPS அவர்கள் ஜெயிக்க போறாங்க, நம்ம முகத்துல இந்த தொண்டர்களும் பொதுமக்களும் கரிய பூச போறாங்க, கட்சி ஐயா OPS அவர்களிடத்துல போக போகுது, அப்ப இதை கெடுக்கிறதுக்கு என்ன வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு சல்லடையை போட்டு சலிக்கிறாரு. யார் யாரெல்லாம் ஓ பன்னீர்செல்வம் அப்படின்ற பேர்ல வந்து இருப்பாங்க அவங்கள பூரா தூக்குங்க, தூக்கி கொண்டு போய் இங்க ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில நாமினேஷன் தாக்கல் பண்ணுங்க. அப்படி பண்ணும் பொழுது ஐயா OPS வெற்றியை நம்ம எப்படியாவது தடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு சில்லறத்தனமா சில்லியாக இல்லையா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அவருடைய அல்லக்கைகளுக்கும்? சிங்கம் அப்படின்றத நேர்ல பாக்குறதுக்கும் பேப்பர்ல எழுதி வச்சு பாக்குறதுக்கும் வித்தியாசம் இல்லையா? உண்மைக்கும் பொய்மைக்கும் வித்தியாசம் இல்லையா? எத்தனை ஓ பன்னீர்செல்வத்தை களத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இலக்கினாலும் நிஜத்தை நிழலால் தோற்கடிக்க முடியாது. அதுதான் இங்க கள நிலவரமாக இருக்கிறது. ஒட்டுமொத்த மக்களுடைய குரலுமே அதுதாங்க. அங்க இருக்க நேரடியாக களத்திற்கு சென்றோம் அப்படின்னா ஐயா OPS அவர்கள் ஜெயிக்கணும், ஐயா OPS அவர்கள் ஜெயிக்கணும். எல்லா சமுதாய மக்கள் மக்களிடத்திலையும் இதுதான் பெருவாரியான பேச்சாக இருக்கிறது. நேற்றைய தினம் மீனவ சமுதாய மக்களுடைய சங்கத்துல வந்து கழக ஒருங்கிணைப்பாளர்கள் பே பேசும் பொழுது கூட அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க, ஐயா எங்களுடைய குறையை தீர்க்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி எத்தனையோ எம்எல்ஏ வந்திருக்காங்க, எத்தனையோ எம்பி வந்திருக்காங்க, ஆனால் நீங்க இங்க நேரடியாக களத்துல இறங்கும் பொழுது எங்களுடைய குறைகள் அனைத்தும் தீர்க்கப்படும் அப்படின்றத எங்களுடைய மனசு ஆழ் மனதை வந்து சொல்லுது. அதனால கண்டிப்பா எங்களுடைய வாக்கு உங்களுக்கு தான் அப்படின்றத உறுதிப்பட சொல்றாங்க. இதுதான் இங்க இருக்கக்கூடிய கள நிலவரம். கோடி கோடியா கொட்டினாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் இந்த மக்களவை தொகுதியை டெபாசிட் வாங்க முடியாது. அது அப்படிதான் சொல்லணும். டெபாசிட் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து இங்க வந்து இருக்கிறாங்க. நேற்று ஆர் பி உதயகுமார் அவர்கள் ஒரு அறிக்கை மாதிரி வந்து விட்டுருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வந்த நிலை வேற யாருக்கும் வந்துடக்கூடாது, அம்மா அவர்களுடைய ஆன்மா தான் அவரை வந்து சபிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன நிலை வந்துருச்சு. ஐயா OPS நிலை இன்னைக்கு என்ன தெரியுமா? உணரக்கூடிய தொண்டர்களும் அணிவகுத்து ஐயா OPS பின்னால் நிக்கிறாங்க. இன்னைக்கு ராமநாதபுரம் தொகுதியில ஐயா சுயேட்சை சின்னத்தில் நிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு சுயேட்சை சின்னத்தில் நிற்கக்கூடிய ஒரு வேட்பாளருக்கு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கார்கள்ல ஒரு அணிவகுப்பு கொடுத்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்து இங்க நாமினேஷன் தாக்கல் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னா அவர் எப்பேற்பட்ட தலைவராக மாறி இருக்கிறார். அம்மா அவருடைய மறு உருவமாக மாறி இருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மூன்றாவது தலைமுறை தலைவராக உருவெடுத்திருக்கிறார். அதுதான் கள நிலவரம். பார்த்துட்டே தான் இருக்கு ஆர்பி உதயகுமார் அண்ணன். உங்களுக்கு விரைவில் நல்ல பாடம் புகட்ட காத்து கொண்டிருக்கிறோம். இந்த தேர்தலோட அரசியலிருந்து முழுவதுமாக அகற்றப்படுவார் எடப்பாடி பழனிசாமி அவர்களும், எடப்பாடி பழனிசாமியினுடைய அல்ல கைகளும் அகற்றப்படுவார்கள். விரைவில் கழகம் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா OPS இடத்துல வரும். இந்த நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி ஒட்டுமொத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் கிடைக்கக்கூடிய வெற்றி. நன்றி.